ஏய் ஸ்டார்ட் பண்ணி ஓட்டிட்டு போத்துவோம்.
ஏப்பா மாட்டின் உரிமையாளர்கள் மாட்டின் உரிமையாளர்கள் வெளியே போயிருங்கப்பா, உங்களால டிலே ஆகிக்கிட்டே இருக்கு.
ஆத்தா ஆத்தாப்பா சான் பையன் ஒரு ஃபேமஸ் இருக்கு.
மேலூர் கல்லம்பட்டி. ஏப்பா மாட்டிற்காக உரிமையாளர்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருங்க.
ஏய் தப்பு நினைக்காத.
மாட்டின் உரிமையாளர்கள் பஸ் ஸ்டாண்டு போயிருங்க.
குடிச்சுனா எப்படி எல்லாம் பஸ் ஸ்டாண்ட் போனா மாடு அவுக்கும்.
அவனான் ஜல்லிக்கட்டு அவனான் ஜல்லிக்கட்டு சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அப்பா
ஏ மாடு அவுக்காத, மாடு அவுக்காத, மாடு அவுக்காத,
sorry sorry bro, sorry bro, bro sorry bro. பேசாம எனக்கு வேலை
மாடு. ஏப்பா போயிருங்கப்பா, ஏப்பா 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 போயிருங்கப்பா, பஸ் ஸ்டாண்டு போயிருப்பா, உங்களால டிலே ஆகிட்டு இருக்கு.
எல்லாம் போனாதான் மாடு அவுப்பாங்க. வீரர்கள் தவிர எல்லாம் போயிடுங்க.
ஏப்பா நண்பர்களே, நண்பர்களே, மாடு மாடு கொண்டு வந்திருக்கும் நண்பர்களே, இங்க நிக்காதீங்கப்பா, போயிருங்கப்பா.
ஏய் என்ன அவன் நச நசன்னு இருக்காங்க. வேலை செய்யறது கெடுக்காத பேசுது.
ஏப்பா ஒவ்வொரு நாலு மாட்டுக்கு விட்டதுக்கு அப்புறம் நீ பிடிக்கிட்டீங்கன்னா எப்படி விடுறது?
ஏப்பா மாடு
நாலு மாடு வந்தோடனே முப்பது பேர் சேர்ந்துடுற.
ஏய் விடுறா.
அடுத்து நாலு மாடு வந்தா முப்பது பேர் சேர்ந்துடுற. விரட்டிக்கிட்டே இருக்கணும் உங்களை. மாடை வரட்டுதா உங்களை வரட்டுறதா? நாலு நாலு மாடுக்கு இருபது இருபது பேர் சேர்ந்துக்கிட்டே எப்படி போக வெளியில முதல்ல
சார் பெரவடியில சார் பெரவடியில கொஞ்சம் விரட்டி விடுங்க சார்.
மாட்டை பிடிச்சா சாம்சங் செல்போனா?
விரட்டுவாங்க போலீஸ்.
ஒரு மாட்டிற்கு ரெண்டு பேருக்கு மேல விடாதீங்க
காலையில எக்ஸ்ட்ரா போலீஸ் இருந்தா நீ புதுசு புதுசா வர்ற போலீஸ் கண்டினியூஸா பாத்துக்கிட்டு இருக்குது.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். உனக்கு அன்னைக்கு பாப்பாக்கு பசங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிடு.
சார். அந்த சார்
போக வெளியில போக முதல்ல.
ஆமா ஆமா, நியூ நியூ தமிழ் மாறி மாடு
நீங்க பண்ண கூட கொஞ்சம் இது வந்து ரொம்ப இதுவா தெரியல. உட்காந்துட்டு கையை கழுவி கீழே நாலு பேர்
ஏ மாட்டின் நண்பர்களே, மாடு மாட்டு கொண்டு வரும் நண்பர்களே, நீங்க பஸ் ஸ்டாண்டு போயிருங்கப்பா.
எங்க இருக்க?
ஏப்பா இங்க நின்னீங்கன்னா மாடு அவுக்க முடியலப்பா, டிலே ஆகிட்டே இருக்கு.
எல்லாரும் வெளியில போனாரு, ஒருத்தர் கூட நிக்க கூடாது உள்ள.
சரியான என்ஜாய்மெண்ட். நீ வரல போ.
அந்த சாருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க இன்னொரு சார்.
மாடு ஓடி வர்ற பாதையில யாரும் நிக்க கூடாது. இந்த கலர் படி தவிர வேற யாரும் நிக்க கூடாது.
சரி பாரு, வாழ்த்துக்கள். அண்ணிட்டு ஆ மதுரிட்ட சொல்லிரு.
அனுப்புங்க, எல்லாரும் அனுப்புங்க. வாடி வாசல்ல ஒரு மாட்டுக்கு ரெண்டு பேர் தான். அதுக்கு மேல வந்தா வாடி வாசல திறக்காதீங்க.
சேலை போட்டுருச்சா? சுடிதார் போட்டுருச்சு.
இந்த பேட்ச் இதோட முடிக்க போறோம்.
அந்த இருக்கிற வெளியே போய் சொல்லுங்க.
இதோட க்ளோஸ்.
எக்ஸ்ட்ரா பதினெட்டாயிரம் வரும்ல?
இந்த பேட்ச் இதோட முடிக்க போறோம்.
பதினெட்டாயிரம் ரூபா, இருபத்தி நாலு ரூபா வருமா?
ஒரு ஒரே ஒரு மாடு
என்னது எக்ஸல்
இருக்கா விடுங்க.
கிரீன் கிரீன் லைட் வரும்.
மாடு அவுத்து விடுப்பா. இந்த மாட்டிற்கு வேலம்மாள் வேலம்மாள் மருத்துவமனை வழங்கும் ஒரு
கிரீன் லைட், கிரீன் கிரீன்
எவ்வளவு வரும்? எக்ஸல்
சிவப்பு எரியல முடிஞ்சா பச்சை.
குத்துவிளக்குப்பா. கோயில் மாடுப்பா, கோயில் மாடு.
எக்ஸல் எவ்வளவு வரும்?
மாடு வெற்றி பெற்றுச்சு.
இருபத்தி நாலாயிரம் ரூபா.
கோயில் மாட்டு இந்த பரிசு கொடுப்பா.
யார் சொன்னா? ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா வரும்பா.
கோயில் மாட்டுக்கு இந்த பரிசு கொடு.
எக்ஸல் உங்களுக்கு என்ன இருபத்தி நாலாயிரமா?
சத்யா சார். ஏ மாடு அவுக்காத, மாடு அவுக்காத, இல்லனே மாடு அவுக்க கூடாது.
ஐம்பது அறுபது ரூபா வந்துடும்.
இது எப்படி அறுபது ரூபா ஐம்பது ரூபா வரும்ல?
அடுத்த ஷிப்ட்.
அறுபது ரூபா வரும்.
ஏய் ஏய் மாடு அவுக்காதப்பா. ஏய் ஏய்
ஒருத்தன் அணைச்சான்ப்பா இங்க சிக்கல்.
ஏய் மாடு அவுக்காத, மாடு அவுக்காத.
இங்க அணைச்சேன் வெள்ளை கலர் அந்த மாட்டை அணைச்சேன்.
ஏய் ஏய் மாடு அவுக்காதப்பா.
அடுத்த வருஷம் இறங்குறேன் மாடு பிடிக்க.
இப்படியே வருஷம் வருஷம் தான் சொல்றேன், நானும் கேட்டுதான் இருக்கேன்.
ஏய் ஏய் மாடு அவுக்காதப்பா. ஏய் மாடு அவுக்காதப்பா.
அவனியாபுரம் ஏ கே கோபாலகிருஷ்ணன் மாடு, தினேஷ்குமார் மாடு, ஏ கே ஜி தினேஷ்குமார் மாடு பிடிச்சுக்கோ.
பரிசு என்னப்பா? ஜெயபிரபா, ஜெயபிரபா வழங்கும் ஒரு கிராம் தங்க காசு. ஜெயபிரபா வழங்கும் ஒரு கிராம் தங்க காசு. ஜெயபிரபா வழங்கும் ஒரு கிராம் தங்க காசுப்பா. ஜெயபிரபா ஜெயபிரபா வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு கிராம் தங்க காசு. கே சி பாண்டி வழங்கும் ஒரு இரும்பு கட்டில். கே சி பாண்டி வழங்கும் ஒரு இரும்பு கட்டில். ஏசி மாடு மாடு வெற்றி பெற்று மாட்டு உரிமையாளருக்கு கொடு.
மாடு வெற்றி பெற்றது. அவங்க மாடு நிப்பாட்டு, பேஜ் மாத்தணும், பேஜ் மாத்தணும்.
இல்லனே கதவுடனே கதவுடனே
ஏ மாடு வருது, மாடு திரும்பி வருது.
ஏ டீம் சேஞ்ச் பண்றாங்க. கதவுடனே செல்வனே கதவுடனே.
க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க.
சரியான மாடுப்பா,
ஏப்பா உங்க மாட்டிற்கு தங்க காசு ஜெயபிரபா வழங்கி உள்ளாருப்பா. இரும்பு கட்டில் வாங்கிங்க, வாளி வாங்கிங்க. டோக்கன் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுப்பா.
சூப்பரா போட்டாங்க.
இந்த மாட்டிற்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அவனே அவரின் ஜல்லிக்கட்டு சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏ கே தினேஷ் ஒரு மாட்டின் உரிமையாளருக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அந்த சைடு நல்லா கூட்டம் என்ன இருக்கா? எட்டி பாரு, நல்லா கூட்டம்.
மூணாவது ஷிப்ட் முடிக்கிறோம்.
டீம் சேஞ்ச் பண்ணுங்கப்பா, டீம் சேஞ்ச் பண்ணுங்க, சீக்கிரம் பண்ணி அந்த டீம் வரட்டும்.
எங்க கூட்டம்? கூட்டம் எங்க இருக்காங்க?
ஆபீஸ்ல கூட என்னை இப்படி டார்ச்சர் பண்ணல.
மூணாவது ரவுண்ட் முடிக்கிறோம்.
கூட்டம் எங்க இருக்குன்னு பாக்க.
இருநூத்தி எழுபத்தி ஒன்பது, இருநூத்தி எழுபத்தி ஒன்பது, இருநூத்தி பதினாலு, இருபத்தெட்டு, இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னு, இருநூத்தி பதினொன்னு, இருநூத்தி எண்பத்தி எட்டு, இருபத்தி ஆறு. இவர் தவிர மிச்ச பேர் எல்லாம் வெளியே போனோம்.